பெரியம்மாலாம் சூப்பரா பாட்டு பாடிடுச்சு. என் பெரியம்மாக்கு நான் பின்னாடி பாடினேன். கருப்பசாமி புலவர் காவடி சிந்து பாடிய கருப்பசாமி புலவர் பிறந்த ஊரு. அதுக்கு அடுத்து கருப்பையா வாத்தியார் காவடி சிந்து, உலகத்துக்கே பேர் போடுற காவடி சிந்து உருவாக்கி கொடுத்த கருப்பையா தேவர் பிறந்த ஊர்ல. அதுக்கடுத்து எம்ஜிஆருடைய கையில கலைமாமணி பட்டம் வாங்கின ஐயா தங்கவேல் பிள்ளை பிறந்த ஊரு. அந்த ஊர்ல இன்னும் எத்தனை ஆண்டு காலானாலும் இந்த கிராமிய கலையை அழிய விட மாட்டோம் அப்படின்ற உதாரணமா என் அருமை மகள் அடர்ந்த மலை காடு பாட்டு இப்ப பாடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு, ஆடந்த மலை காடு அது ராக்கு இருக்கிற வீடு, பாலம் மோதிரும் சோழ நான் பார்க்க போற வேலை.
நான் பார்க்க போற மேல
அடர்ந்த மலை காடு
காடு அது ராக்கு இருக்குது வீடு பலமது சோல நான் பார்க்க போற மேல பலமது சோல நான் பார்க்க போற மேல சுத்தி திருமதி
சோழ அங்க சுத்தி அது அப்பா பாடணும், அந்த மாதிரி அப்பா பாடணும். எல்லாத்தையும் நீயே பாடினா நான் என்னத்துக்கு தான் வந்திருக்கேன். சுத்தி திருமதிலா தென்னை மர சோலைகளா, சுத்தி திருமதிலா தென்னை மர சோலைகளா, தென்னை மர சோலைக்குள்ள தேவி எங்க ராக்காயம்மா.
அடர்ந்த மலை காடு ராக்கு இருக்குது வீடு பலமது சோல நான் பார்க்க போற மேல
மாமர சோலைகளா மந்திகளின் கூட்டங்களா, மாமர சோலைகளா மந்திகளின் கூட்டங்களா, மந்திகளின் மத்தியில மங்கை அந்த ராக்காயம்மா.
அடர்ந்த மலை காடு அம்மாராக்கு வீடு அருள்மிகு சோல பார்க்க போற மேல
அடர்ந்த மலை அப்படி அந்த மலைக்கு மலை அழகா மாமலையும் சோலைகளா, மலைக்கு மலை அழகா மாமலையும் சோலைகளா, அந்த மலை ஆளுகிறார் அழகர் மலை மாய கண்ணு
அடர்ந்த மலை காடு
இருக்கிற வீடு
பழமதிரு சோல பார்க்க போற மேல
அந்த மழை மேல வாழுகிற மாயழகே கண்ணனுக்கு, மலை மேல வாழுகிற மாயழகே கண்ணனுக்கு, மாமதுர சீம பார்க்க மனதிலையும் ஆசை கொண்டார்.
அடர்ந்த மலை காடு
வீடு பழமுதிரும்
சோல பார்க்க போற மேல
அந்த தீர்த்த கரைக்கு சென்று தேவி ரக்கையை தானும் கண்டார். தீர்த்த கரைக்கு சென்று தேவி ரக்கையை தானும் கண்டார். தீர்த்த கர பதனம் அம்மா தென்படி சீம சென்று வாரே.
மலைக்காடு அம்மா வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
அந்த தீர்த்தக்கரை விட்டு இறங்கி திருமுருகன தானும் கண்டார். தீர்த்தக்கரை விட்டு இறங்கி திருமுருகன தானும் கண்டார். அருமை மாப்புளையே அழகரு மாப்புளையே அழகு மதுரை சென்று வாரே அந்த மலை காடு.
அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
ஐயா 18 படிக்கருப்பா பத்திரமா பாத்துக்கப்பா. 18 18 பதி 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 18 படிக்கருப்பா பத்திரமா பாத்துக்கப்பா. பாண்டியன் சீமைக்குமே பாண்டியன் சீமைக்குமே பாங்குடனே சென்று வாரே அடந்த.
மலைக்காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
ஐயா இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று, இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று ஏறி நரந்தண்டிகையில் 7 லட்சம் பேர் வானங்க
மலைக்காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
ஐயா புறப்பட்டார் மாயழகே பொண்ணு நல்ல தண்டி சத்தமா புறப்பட்டார் மாயழகே பொண்ணு நல்ல தண்டிகையில் பொழுதோடு வந்துட்டாராம் பொய்யக்கார பட்டிக்குள்ள.
அந்த மலைக்காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
அப்படி வீடு சோழ அங்க பொய்யக்கார வட்டியில அழகு அழகு அவரே பொய்யக்கார வட்டியில பொழுது மட்டும் தங்கி இருந்து, பொய்யக்கார வட்டியில பொழுது மட்டும் தங்கி இருந்து கால நல்ல வேலையில கள்ளந்தீரி வந்துட்டாரா அடர்ந்த மலை காடு.
கோவிந்தோ அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
அந்த கள்ளந்தீரி எல்லைக்குள்ள கள்ள நகர் வரும் பொழுது கொண்டு வா, எல்லைக்குள்ள கள்ள நகர் வரும் பொழுது கள்ளரே கூட்டம் அதே கண்ணன் வழி மறைக்க அடர்ந்த மலை காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோழ. அங்க வழியை மறைக்காதீர்கள் வாஞ்சையுள்ள கள்ளர்களே, வழிதன மறைக்காதீர்கள் வாஞ்சையுள்ள கள்ளர்களே, பாண்டிய நாடு போரே பவுனாக கொண்டு வாரே அடர்ந்த
அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
என்று சொல்லி மாய அழகே இன்பமுடன் வார்த்தை கூறி, என்று சொல்லி மாய அழகே இன்பமுடன் வார்த்தை கூறி சீக்கிரமா வந்துட்டாரா சீர்கோல மண்டபமா அளந்த மலை.
அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
அங்க கள்ளந்திரி அடுத்த ஊரு அப்ப நல்ல திருப்பதிக்கு அழகு மழகன் வந்து இறங்கி அரமணக்காரருக்கு அழகு போட்ட கட்டுனாரா ஆடு.
அந்த மலைக்காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோல பார்க்க போற மேல.
அங்க வந்து சொல்லி மாய கிணறு செல்வமுள்ள வார்த்தை கூறி புடிக்கிச்சு பாண்டி கேட்டு ஒண்ணும் பத்தும் தானும் கட்டி கால நல்ல வேலையில கடச்சனேந்தல் வந்துட்டாரா.
வீடு
அந்த கடச்சனேந்தல் காத கிணறு கல்லழக தாங்க கடந்து, கடச்சனேந்தல் காத கிணறு கல்லழக தாங்க கடந்து முகமும் சொடிக்க வந்தார் மூன்று மாவடி எல்லைக்குள்ள. அடர்ந்த மலை காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் சோழ கடச்சனேந்தல் காத கிணறு எம்பெருமான் தானும் வந்து தல்லா குளம் தல்லா குளம் தல்லா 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 குளம் வந்து தாரான் தனியமல்ல எம்பெருமான் தண்ணியெல்லாம் விட்டு இறங்கி, தண்ணியெல்லாம் விட்டு இறங்கி தங்க குதிரையில காடு வீடு சோழ அந்த தங்க நல்ல குதிரையது தானும் அங்கே முன்னடக்க, தங்க நல்ல குதிரையது தானும் அங்கே முன்னடக்க, தண்ணி பிச்சு மக்கள் எல்லாம் சந்தோஷமா பின்னடக்க. அந்த செப்பு நல சலங்கையாட சதிராட்டம் சேர்ந்து, செப்பு நல சலங்கையாட சதுராட்டம் சேர்ந்து காட எம்பெருமான் வாரார் என்று எதிர் சேவதானும் கொண்டு அடர்ந்த மலை காடு. அந்த சித்திர மாதத்தில சிறந்த நல்ல பௌர்ணமியில, சித்திர மாதத்தில சிறந்த நல்ல பௌர்ணமியில அதிகால 5:45 ஆத்துக்குள்ள இறங்கிட்டாரா. அந்த ஆத்துல அவரங்க ஆயிரம் ஜனம் கையெடுக்க, ஆத்துல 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 ஆத்து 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 ஆத்துக்குள்ள அவரங்க ஆயிரம் ஜனம் கையெடுக்க கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா கோவிந்தான்னு கோடிச்சனோ முடியிறங்க. அடர்ந்த மலை காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரு சோழ பார்க்க போறோம் மேல. சித்திர பட்டுக்க வைகையில தானே உள்ள மாயழகு பொழுது சாய வேலையில போனாரா வண்டியூரு. கருப்பையா தேவருக்கு அப்புறம் தங்க வேலு பிள்ளை சொல்லி, கருப்பையா தேவருக்கு அப்புறம் தங்க வேலு பிள்ளை சொல்லி நாடக கலைஞர்களை உருவாக்குன எழுவடியில ஆரணியா வாரு அடுத்த வாரிசு கேளு, பாட்டுக்கு தான் வாரு என் தங்கமாக கேளு. அடர்ந்த மலை காடு அம்மாராக்கு வீடு பழமுதிரும் அழகு அழகு அழகு. அதாவது உலகத்துல சிறப்பா ஆரணியா குட்டிக்கு ஒரு கைதட்டு. ஆரணியா அப்பா கூட இவ்வளவு காசு கிடைக்காது ஆரணி. நாளைக்கு வேற வேற இந்த புள்ளா கொடுத்துட்டு போயில உனக்கு டெய்ரி மில்க் வாங்கி கொடுத்தேன்ப்பா. கருப்புசாமி ரெடி ஆயிட்டாரப்பா? எங்க அம்மா வந்துருச்சு. எங்க அம்மா வந்துருச்சு. குழந்தைகளுக்கு கிராமிய இப்ப எல்லாருக்கும் சொல்லிவிடா. கருப்புசாமி ரெடி ஆயிட்டாரா கேளுங்க, அவரை போட்டு முடிச்சு விட்டுருவாங்க.
கருப்பா.
அதாவது எப்ப நான் என்ன படிச்சிருக்கேன்? இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஆனா 50,000 கூட சம்பளம் வாங்கலாம், 40,000 கூட வாங்கலாம். என்னைய மாதிரி ஒரு பாட்டு பாடிருக்கோம். இப்ப யாராவது உங்களுக்கு நாங்கள் எல்லாமே கொடுத்துடலாம். இன்னைக்கு என் மக பாடிச்சு வந்து, உன் மக என் மக பாடிச்சா? என் தம்பி மக, என் தம்பி மெட்ராஸ்ல இருக்கேன், அந்நேரம் அவன் புறப்பேறி இருப்பேன். சோப்பா சரி கருப்பா வாயா கருப்பா. அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தீங்களான்னு கேட்கிறாரு. ஏன் உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தீங்கன்னு கேட்கிறாரு. சொல்லு, நல்ல குலவை பொண்ணு. ஓடி.